அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
பேசலாமா? சொல்ல பேசலாம். கொஞ்சம் அமைதி அமைதியாக இருங்க.
ஒருங்கிணைப்பாளர்
அமைதி அமைதியாக இருங்க.
மதிப்பிற்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை கூட்டம் நடைபெற்றது.
ஒன்றும் பண்ண முடியாது. பேச்ச கேளுங்க தயவுசெய்து.
இன்றைய அரசியல்
மொ முதல்ல இருந்து ஆரம்பிங்க, முதல்ல இருந்து ஆரம்பிங்க. சைலண்டாக.
அனைத்திந்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய O P S அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்றது. இன்றைய அரசியல் நிலைமை குறித்தும் தமிழ்நாட்டின் எதிர்காலம் குறித்தும் மக்கள் பிரச்சனைகள் குறித்தும் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டு மூன்று மூன்று முக்கிய முடிவுகள் மூன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக, இதுகாறும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெற்றிருந்தது. ஆனால் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெறாது. இரண்டாவதாக, தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் அதனுடைய தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.